காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 223. விதிவிலக்கான வயோதிகர்கள். ரிஷிகள் மனசினால் பரத்தில் இருந்து கொண்டே வெளிப்பார்வைக்கு இகத்திலும் ஈடுபட்டு சதா சர்வகாலம் லோக மங்களத்துக்காக காரியம் செய்து கொண்டிருந்தவர்கள். எத்தனையோ ஆயிரம் வருஷங்கள் உயிரோடு இருந்தாலும் தேக புத்தி சக்திகள் குறையாமல் செனிலிட்டி வராமல் இருந்தவர்கள். ஞான வைராக்கியம் என்பதற்காக லோக கல்யாணத்தை விட்டுவிட்டு ஓட வேண்டும் என்றும் இல்லாமல் அதில் ஊன்றி நின்ற அதே சமயத்திலேயே இதிலும் ஈடுபட்டவர்களாக இருந்திருக்கிறார்கள். வசிஷ்டர் மாதிரியானவர்கள் எத்தனையோ தலைமுறைகளுக்கு புரோகிதர்களாக இருந்து நல்லதை எடுத்துச் சொல்லி வந்திருக்கிறார்கள். அப்போது அப்பர் லிமிட் தேவைப்படவில்லை. ஆனால் அது ரொம்ப பழைய கதை, திரேதா யுகத்து சமாச்சாரம் என்கிறோமே, வாஸ்தவமாகவே அந்த காலத்தைச் சேர்ந்த கதை. அப்புறம் எல்லாமே வர வர க்ஷீணித்து வந்திருப்பதில் கலியுகத்தில் ரொம்ப பெரியவர்களுக்கு கூட நல்ல விருத்தாப்பியம் 70 வயசுக்கு மேல் ஏற்பட்டு தேக சக்தி புத்தி சக்தி இரண்டும் நலிவதாகத்தான் ஆகி வந்திருக்கிறது. 1000 வருஷம் முந்தி நிச்சயம் இப்படி ஆகித்தான் இருக்க வேண்டுமென்று உத்திரமேரூர் சாசனத்திலிருந்து தெரிகிறது. அபூர்வமாக விதிவிலக்கான விருத்தர்கள் இருக்கிறார்கள். பெர்னாட்ஷா இருக்கிறார். சர்ச்சில் கொஞ்சம் கூட கிளம் தட்டாமல் அவருடைய தேசத்தையே ஆவேசத்தில் கிளப்பி உலக மகா யுத்தம் நடத்தியிருக்கிறார். காந்தி எத்தனையோ வருஷமாக பூஞ்சையாகத்தான் இருந்தாலும் மனோபலத்தாலும் ராமநாம சக்தியாலும் கடைசி வரை தீக்ஷண புத்தியுடனும் ஆரோக்கியத்துடனும் இருந்திருக்கிறார். விஸ்வேஸ்வரையா இருக்கிறார், கிராண்ட் ஓல்டு மேன் என்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் எக்காலத்திலும் எந்த இடத்திலும் இருக்கக்கூடுமானாலும் ஒரு ஊர் ஆட்சியையோ ராஜ்ய நிர்வாகத்தையோ ஏற்று நடத்தக்கூடிய பொறுப்பை எப்படிப்பட்டவரிடம் கொடுக்கலாம் என்று விதி செய்யும்போது ஜனங்களின் ஜெனரல் லெவலை பார்த்துத்தான் செய்ய முடியுமே தவிர விதிவிலக்காக இருப்பவர்களுக்கு இடமளிக்கும்படியான ரீதியில் செய்ய இயலாது. ஒரு கான்ஸ்டபிள் வேலை என்றால் பொதுவாக பார்த்து இன்ன உயரம் பருமன் வெயிட் உள்ளவன்தான் செய்ய முடியும் என்று வைக்கிறார்கள். அதற்கு விலக்காக சற்று குட்டையாக ஒல்லியாக உள்ள ஒருவன் எத்தனைதான் சூரத்தனம் காட்டி பேர் பெற்றவனாய் இருந்தாலும் கான்ஸ்டபிள் வேலைக்கு மனு போட்டால் எல்லாம் சரிதான்ப்பா, ஆனால் பிரிஸ்கிரைப் பண்ணின ஒசரம் பருமன் இல்லையே என்று சொல்லி கையை விரிக்கத்தான் செய்வார்கள்.